இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நேயர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மகாராஷ்டிரா பாணியில் தமிழகத்திலும் பாஜக வெற்றி, ஆதாரத்தை வெளியிட்ட ராகுல் காந்தி, அலறும் திமுக கூட்டணி. இந்த மூன்று விஷயங்களை தான் விரிவா நம்ம பார்க்க போறோங்க. நேற்று ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது பரபரப்பான குற்றச்சாட்டை வச்சாரு. அவர் என்ன குற்றச்சாட்டு வச்சாரு, அந்த குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையமானது என்ன பதிலளித்தது, இவற்றையெல்லாம் நாம விரிவா பின்னாடி பார்க்கலாம். ராகுல் காந்தி மற்றும் எதிர்கட்சிக்காரங்க கிட்ட நாம கேட்க வேண்டிய கேள்வி ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டு கேள்விக்கும் எதிர்கட்சிக்காரங்களும் பதில் சொல்ல போறதில்ல, ராகுல் காந்தி அவர்களும் பதில் சொல்ல போறதில்ல. முடிஞ்சா நம்முடைய நண்பர்களாகிய நீங்களாவது பதில் சொல்லுங்க. ராகுல் காந்தி கிட்ட முதல் கேள்வி என்னன்னு பார்க்கும் பொழுது, ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த ரெண்டு தேர்தலிலும் வந்து பாஜக அதிரிபுதிரியாக வெற்றி பெற்றது. எதிர்கட்சி அந்தஸ்து கூட காங்கிரஸ் ஆனது பெற முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படி தாறுமாறா வெற்றி பெறுகின்ற பொழுது எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது பழி போட்டாங்க. அவ்வளோ பெரிய மிஷின், அதுக்குள்ள சின்னதா சிப்பு வச்சு முடிவுகளை தங்களுக்கு சாதகமா மாற்ற முடியாதா? அதனால எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல முறைகேடுல ஈடுபட்டு பாஜக வெற்றி பெறுது. மக்கள் செல்வாக்கெல்லாம் இல்லவே இல்லை. ஏன்னா தொடர்ந்து பல மாநிலங்களுக்கு தேர்தல் நடக்குது. அந்த மாநில தேர்தல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவும் காங்கிரசும் மாறி மாறி வெற்றி பெறுகிறது. இப்படி எல்லா மாநிலத்திலும் காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் மாறி மாறி ஆதரவு இருக்கின்ற போது நாடாளுமன்ற தேர்தல் என்றாலே மட்டும் பாஜக மட்டும் வாக்களிக்கிறாங்களா? அப்ப காங்கிரசுக்கு வாக்களிக்க மாட்டாங்களா? குறிப்பா டெல்லியில சட்டமன்ற தேர்தல் என்றால் ஆம் ஆத்மி வெற்றி பெறுது. ஆனா நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தால் பாஜக வெற்றி பெறுகிறது. எப்படிரா சட்டமன்றத்துக்கு ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போடுவாங்களா, நாடாளுமன்றத்துக்கு பாஜக ஓட்டு போடுவாங்களா? அப்படின்னா மிஷின்ல கை வைக்காத முன்னாடி இவங்க நாடாள வேண்டும் என்று சொல்லிட்டு எம்பி தொகுதியில் வெற்றி பெற முடியுமா? அதனால வாக்கு எந்திரத்துல பாஜக துணிச்சலாக தேர்தல் ஆணையத்தின் மூலமாக முறைகேடுல ஈடுபடுகிறது அப்படின்னு பரபரப்பான குற்றச்சாட்டை வச்சாங்க. நாங்க நிரூபிக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரசும் பல முறை முயற்சி எடுத்தாங்க. பரவாயில்லையே, பாஜக பொறுத்த வரைக்கும் மக்கள் செல்வாக்கு இல்லாம வாக்கு எந்திரத்துல கை வச்சு வெற்றி பெற்று இருக்குதா? காங்கிரஸ் நம்ம கிட்ட உண்மையை கொண்டு வந்து சேர்த்துடுச்சே, சூப்பர்ரா அப்படின்னு காங்கிரஸ் சொன்னதையும் எதிர்கட்சி சொன்னதையும் எத்தனை ஆண்டு காலம் நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளா இருந்தாலும் சரி, எதை இப்ப தூக்கின்னு வராங்க? எல்லாரும் வந்து வாக்காளர் பட்டியலை தூக்கின்னு வராங்க. இதற்கு முன்பாக எந்திரத்துல கை வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு வாக்காளர் பட்டியலை தூக்கின்னு வர வேண்டிய கட்டாயம் என்ன? அப்ப இத்தனை ஆண்டு காலமா எங்களை தவறாதானே வழி நடத்திருக்கீங்க. அப்போ தவறான தகவலை தானே இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்திருக்கீங்க.
இன்னைக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல முறைகேடு செய்ய முடியாது, கை வைக்க முடியாது, அந்த பழிய பாஜக மீது தொடர்ச்சியா போட முடியாது. மக்களும் நம்பல, தொழில்நுட்ப வல்லுநர்களும் நம்பல. அதுலயும் பதிவாகின்ற வாக்கானது என்ன ஏது என்பதை பற்றி தெல்ல தெளிவாக தெரிஞ்ச போது, அதனால இன்னும் மிஷின் மீது பழி போட முடியாது அப்படின்னு நினைச்சவங்க இப்போ வாக்காளர் பட்டியலில் தூக்கின்னு வராங்க. அப்போ இத்தனை நாளும் வாக்கு எந்திரத்தின் மீது நீங்க பழி போட்டீங்களே, அப்ப அதெல்லாம் பொய் தானே? அதை நாங்க நம்பணுமே. எவ்வளவு பெரிய ஏமாளி, எங்களை ஏன் தவறா வழி நடத்துறீங்க? எங்க நாட்டின் தேர்தல் ஆணையத்தின் மீது, எங்க நாட்டினுடைய தேர்தல் முறை மீது எங்களுக்கே நம்பிக்கையில்லா தருணத்தை எதிர்கட்சிகள் உருவாக்கினாங்களே, இதுக்கு யார் பொறுப்பு? இன்னைக்கு வாக்காளர் பட்டியலை தூக்கின்னு வர ராகுல் காந்தி ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலாம் வாக்காளர் பட்டியலை தூக்கின்னு வர வேண்டியதுதானே? இன்னைக்கு வாக்காளர் பட்டியலை தூக்கின்னு வந்து பாருங்க எவ்வளவு முறைகேடு நடந்திருக்குது பாருங்க, தேர்தல் ஆணையம் வந்து பாஜக இவ்வளவு சாதகமா வந்து அவங்களுக்கு சார்புடைய வாக்காளரே சேர்த்திருக்காங்க பாருங்க, பாருங்க அட்ரஸ பாருங்க, அப்பா பேரை பாருங்க, வீட்டு என்ன பாருங்க என்று சொல்லிட்டு ஏதோ ஏதோ வாக்காளர் பட்டியலை கொண்டு வந்து தரவுகளை கொடுக்குறீங்களே, இந்த தரவுகளும் எதிர்காலத்துல பொய் என்றால் அப்போ நீங்க சொல்றத நாங்க எப்படி நம்புறது? அதனால நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா அந்த குற்றச்சாட்டு உண்மை என்று நிரூபிக்கணும். இன்னைக்கு வாக்காளர் பட்டியலை தூக்கின்னு வந்திருக்கீங்க. நீங்க தந்திருக்கின்ற எல்லா தரவுகளையும் நாம அப்படியே ஆராய்ந்து பார்க்கின்ற போது பாஜக வெற்றி பெறத்துக்கு தான் அப்படின்ற உறுதியான ஆதாரம் எங்கேயும் கிடையாது. ஏன்னா இங்க கிட்டத்தட்ட ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது வாக்குகள் வந்து போலியாக சேர்க்கப்பட்டிருக்குது, இந்த வாக்குகள் தான் பாஜக வெற்றி பெற உதவி இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இங்க போலியா எத்தனை வாக்காளர் சேர்க்கப்பட்டிருக்காங்க? ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது. அவங்க பாஜக தான் ஓட்டு போட்டாங்க என்று சொல்வதற்கான ஆதாரத்தை ராகுல் காந்தி அவர்கள் நிரூபிச்சிருக்கிறாரா? கிடையாது. அப்போ இந்த ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது பேரும் வந்து பாஜக ஓட்டு போட்டாங்க என்ற ஆதாரத்தை வெளியிடாம இப்படி பாஜக ஆதரவா இருக்கிறவங்களே வந்து வாக்காளர் பட்டியல சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு எதை வச்சு நாங்க நம்புறது? நீங்க ஒரு தரவுகளை வெளியிடுறீங்கன்னா இவங்கெல்லாம் பாஜக தான் ஓட்டு போட்டாங்க அப்படின்றதுக்கான ஆதாரத்தை கொடுக்கணும். அப்படி ஆதாரத்தை கொடுத்தாங்கன்னா தேர்தல் ஆணையமும் நடவடிக்கை எடுக்கும், நாங்களும் நம்புவோம். எப்ப தோத்தாலும் சரி எதனா ஒண்ணுத்தின் மீது பழி போடுவதே வந்து ராகுல் காந்தியினுடைய எண்ணமா இருக்குது. அதுலயும் இமாச்சல பிரதேசத்துல காங்கிரஸ் ஜெயிக்குதுங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய ஹரியானாவில பாஜக ஜெயிக்குதுங்க. அங்க ஏமாற்றம் ஏற்பட்டது, அவங்க எடுத்த ஆயுதம் போலி வாக்காளர் சேர்ப்பு. சரி, ஹரியானாவில நிரூபிக்க முடியல. மகாராஷ்டிரா வந்தாங்க, அஞ்சு மணிக்கு மேல எவ்வளவு பேர் வாக்களிச்சாங்க தெரியுமா? அது மட்டும் இல்ல, வாக்குப்பதிவும் சரி, அங்க வாக்காளராக இருக்கக்கூடியவங்களுடைய எண்ணிக்கையும் சரி, ரெண்டுத்தையும் ஒப்பிடப்படுகின்ற போது வாக்காளர் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க எண்ணிக்கையை விட வாக்கு செலுத்தினுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்குது. என்னைக்காவது வாக்காளரை விட வாக்கு போட்டவங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்குமா? நிச்சயமா இருக்காது இல்லையா? அப்போ முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னார். அஞ்சு மணிக்கு மேல பதினெட்டு சதவீதம் வாக்கு பதிவாயிருக்குது, அது சாத்தியமா? எப்படி சாத்தியம் அப்படின்லாம் கேள்வி கேட்கின்றார். மகாராஷ்டிரா ஹரியானா மீது நீங்க நிறைய சந்தேகத்தை எழுப்பின ராகுல் காந்தியும் எதிர்கட்சிகளும் அங்க நடந்திருக்கின்ற முறைகேடுகளை அம்பலப்படுத்தியிருக்க வேண்டும். ஆனா அவங்க நேரா எங்க வந்தாங்க தெரியுமா? பெங்களூர் தான் வந்தாங்க. பெங்களூருடைய மத்திய தொகுதி எடுத்துக்கிட்டாங்க. அந்த தொகுதியில மட்டும் பாஜக வெற்றி பெற்றிருக்குதான். ஆனா அதை சுத்தி இருக்கின்ற எல்லா தொகுதியிலும் காங்கிரஸ் ஆனது வெற்றி பெற்றிருக்குதான். பாஜக வெற்றி பெறுகின்ற தொகுதியில எந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்கு பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கதான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குற்றச்சாட்டா வச்சுட்டு வர. ஒரு சின்ன வீடு இருக்குதான், அந்த வீட்டுல வந்து அதிகபட்சமா எத்தனை வாக்காளர் இருக்கலாம்? ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, பத்து. ஆனா நாற்பது பேர் வந்து ஒரே வீட்டுல வாக்காளராக பதிவு செய்திருக்கின்றார்களாம். ஒரு வீட்டுல நாற்பது ஓட்டு இருக்குமா? ஒரு வீட்டுல ஐம்பது ஓட்டு இருக்குமா? ஒரு வீட்டுல எண்பது ஓட்டு இருக்குமா? ஆனா பெங்களூர் மத்திய தொகுதியில ஒரே ஒரு சின்ன ஒரே ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டுல நாற்பது ஐம்பது பேர் வந்து வாக்காளராக பதிவு செய்திருக்கின்றார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டாவது, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணாயிரம் பேர் வந்து முகவரி சரியில்லாம வாக்காளராக பதிவு செய்திருக்கின்றார்கள். அப்பா பேர் என்னன்னு பார்க்கும்போது அப்பா பேர் வந்து தெளிவா இல்லையா, எக்ஸ் ஒய் இசட் என்று பதியப்பட்டிருக்குதான். அதே மாதிரி வீட்டு எண் எதிரான்னு கேட்டா ஜீரோ. இப்படி அப்பா பேர் சரியில்லாம வீட்டு எண் சரியில்லாம கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரம் பேர் வந்து வாக்காளராக பதிந்திருக்கின்றார்களாம். அதற்கு பிறகு என்னடான்னு பார்க்கும் பொழுது இரட்டை வாக்குகள், அதுல ஒரு பனிரெண்டாயிரம் பேர் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்களாம். அது மட்டும் கிடையாது, முகங்கள் சரியில்லாம பல இடங்கள்ல வாக்காளர் பட்டியலில் போட்டோ இல்லாம கிட்டத்தட்ட அது ஒரு நாற்பத்தி நான்காயிரம் பேர் பதிவு செய்திருக்கின்றார்களாம். ரெண்டு இடத்துல வாக்குகள், இந்த மாநிலத்திலும் வாக்கு, மகாராஷ்டிராவிலும் வாக்கு அப்படின்னு பிற மாநிலங்கள்லையும் வாக்கு செலுத்தக்கூடியவங்க ஒரு ஐயாயிரம் பேர். அதே மாதிரி பதினெட்டு வயது பூர்த்தியானவங்க வந்து வாக்காளராக பதிவு செய்வதற்கு முன்பாக அவங்க ஒரு ஸ்பெஷல் ஃபார்ம் கொடுப்பாங்களாம். அந்த ஃபார்மின் அடிப்படையில் வாக்கு செலுத்துவார்களாம். ஆனால் பதினெட்டு வயது நிரம்பிய முதல் வாக்கு செலுத்தக்கூடியவங்க தானே அந்த வாக்காளர் ஃபார்மை வச்சுக்கிட்டு ஓட்டு போடணும். ஆனா எழுபது வயசு, அறுபது வயசு, எண்பது வயசு கொண்டவங்கெல்லாம் கூட முதல் முறையா வாக்களிக்கிறவங்கன்னு சொல்லிவிட்டு தவறா போய் அந்த ஃபார்மை வாங்கி ஓட்டு போட்டிருக்காங்களாம். இப்படி பல்வேறுபட்ட குளறுபடிகள் வந்து பாத்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் இருக்குதாம். இப்படி வாக்காளர் பட்டியலில் குறைபாடுகள் இருந்தா அது என்ன பண்ணணும்?
தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். இவ்வளோ குளறுபடி இருக்குது, இதை வச்சு எப்படி தேர்தல் நடத்துறது, எப்படி சரியா வாக்குப்பதிவு இருக்கும்? அதனால போலி வாக்காளர்கள் தானே, கள்ள ஓட்டுகள் தானே அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கலாம், தப்பு கிடையாது. வாக்காளர் பட்டியலை திருத்தணும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது, இவ்வளோ குறைபாடுகள் இருக்குது, ஓகே தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக இந்த குற்றச்சாட்டுலாம் வச்சுக்கலாம். இல்ல இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுகின்ற பொழுது ஒவ்வொரு கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா, ஏப்பா வாக்காளர் பட்டியலை சரி பார்த்துக்குங்கப்பா, நாங்க ஏப்ரல் மாசம் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட போறோம்பா அப்படின்னு தேர்தல் ஆணையமானது ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலை அனுப்புறாங்க. அப்போதெல்லாம் இந்த குறைபாடுகளை எல்லாம் பார்க்காம இதெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று சொல்லாம தேர்தலில் வெற்றி பெற்றா மட்டும்தான் அப்பா தேர்தல் ஆணையமானது ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது வாக்குகளை வந்து பாஜகவுக்காக மடைமாற்றி இருக்கிறது, வேண்டப்பட்டவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்திருக்கிறாங்க. மகாராஷ்டிரால வந்து பாத்தீங்கன்னா கடைசி மூணு மாசத்துல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எக்கச்சக்கமான பேரை வாக்காளராக சேர்த்தாங்களாம். அந்த வாக்கு தான் வந்து மகாராஷ்டிரால பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சு போச்சாம். இப்ப ராகுல் காந்தி சொல்றது என்ன, கடைசி நேரத்துல எக்ஸஸா வாக்காளரை சேர்த்தாங்க, அதுதான் பாஜக வெற்றியா மாறிச்சு அப்படின்னு சொல்ல வராரா? இல்ல வாக்குப்பதிவு முடிவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக தாறுமாறா வந்து வாக்கு போட்டாங்க, சோ அது கள்ள ஓட்டா கூட இருக்கலாம், திரும்ப திரும்ப போட்டவங்களே போட்டா இருக்கலாம். அதனாலதான் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் வேணும் என்று கேட்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் பாருங்க, முகம் சரியில்லை, போட்டோ சரியில்லை, வீட்டு அட்ரஸ் சரியில்லை, ஒரே வீட்டில் நிறைய பேர் வந்து அட்ரஸை காட்டி அங்கே வந்து வாக்காளராக வந்து பதிந்திருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை ராகுல் காந்தி அவர்கள் அடுக்கிட்டே போறாரு. ரெண்டாவது, வாக்காளரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல தான் இருக்காங்களா இல்லையா, அவங்களுடைய அட்ரஸை சரி பார்க்கணுமா சரி பார்க்க கூடாதா, ஸோ அவங்களுடைய இருப்பிடம் சரிதானா என்று பல்வேறுபட்ட வழிமுறைகள் கையாண்டு சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை பீகார்ல செய்யறாங்க. வாக்காளர் பட்டியலில் போலி வாக்காளர் இடம்பெற்றிருக்கிறாங்க என்று சொல்லித்தான். ஆனா அதையெல்லாம் திருத்துகின்ற போது ஏன்டா சிறப்பு வாக்காளர் திருத்தம் பண்றீங்க அப்படின்னு கேட்க வேண்டியது. ஆனா வாக்காளர் பட்டியலில் நிறைய முறைகேடுகள் இருக்குது, நிறைய குறைபாடுகள் இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டுகின்ற ராகுல் காந்தி அதை சீர்திருத்தம் பண்ணுகின்ற போது எதிர்க்கிறார். அப்போ சீர்திருத்தம் பண்ணணுமா வேணாமா? அதனால ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான தேர்தலில் இவர் தான் பிரதமர் வேட்பாளர் என்று முன்னிறுத்தி முன்னிறுத்தி காங்கிரஸ் கட்சியானது தோத்து போச்சு. அடுத்த தேர்தலையும் வந்து பாத்தீங்கன்னா பாஜக தோல்வி அடையுமா என்பது தெரியல. காங்கிரஸ் கட்சி நாளுக்கு நாள் பலவீனம் அடைந்து கொண்டே வருது, நம்முடைய செல்வாக்க விழுந்துகிட்டே வருது. எதையாவது பழிய தூக்கி போடுவோம். ஏன்னா ராகுல் காந்தியே சொல்லுவாரு, ரெண்டு முறை இந்தியாவை ஆட்சி ஆண்டிருக்காங்க, ஆன்டி இன்கம்பன்சியே இல்லையே ஏன் பாஜக மீது? அப்போ ஆன்டி இன்கம்பன்சி இல்லாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக ஆட்சி பண்ணுது. ஆட்சிக்கான எதிரான மனநிலையே இல்லவே இல்லையே. இதோ மூன்றாவது முறையாக பதவி ஏற்றிருக்காங்க, இப்போது கூட வந்து பாஜக ஆட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சியே இல்லையே.
அப்போ ஊடகத்தை வச்சு திசை திருப்புகின்றார்களா, இல்ல மக்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்கின்ற போது தேர்தல் ஆணையமானது திசை திருப்பி மீண்டும் பாஜகவுக்கு வெற்றியை தந்து விடுகிறதா? ஆன்டி இன்கம்பன்சி இல்லாத ஒரு ஆட்சியா? பல மாநிலங்கள்ல அஞ்சு வருஷம் ஆட்சி ஆண்டாவே ஆட்சி மாறுது, ஆனா பாஜகவுக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி பிரச்சனை இல்லை அப்படின்னு ராகுல் காந்தி வந்து பாத்தீங்கன்னா சந்தேகப்படுறார். கிட்டத்தட்ட நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லுவாரு, சுதந்திரம் அடைந்ததிலிருந்து எண்பத்தி மூன்றும் எண்பத்தி ஏழும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக காங்கிரஸ் தான் ஆட்சி ஆண்டுதான். என்னடா முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக காங்கிரஸ் ஆட்சி மீது ஆன்டி இன்கம்பன்சி வரலையா? அப்போதெல்லாம் ராகுல் காந்திக்கு இந்த சந்தேகமே வரலையா? அதனால ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய தரவுகளை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் பட்டியலை திருத்தணும். இப்ப ராகுல் காந்தி விட்டிருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் நாம பார்க்கும்போது தமிழகத்துல வெற்றி பெற போறாங்க, அதை தேர்தல் ஆணையம் தடுக்கணும். நாங்க மில்லியன் மில்லியன் கணக்கான ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறோம். இந்த ஆதாரத்தின் பட்டியலில் தேர்தல் ஆணையமானது சரி செய்து நேர்மையாக நடுநிலையாக தேர்தல் நடத்தணும் அப்படின்னு ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஆனா கர்நாடகா தலைமை தேர்தல் ஆணையமும் மகாராஷ்டிரா தலைமை தேர்தல் ஆணையமும் ராகுல் காந்தி வைத்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரங்களை கொண்டு வாங்க, பாஜக ஆதரவாக தானே செயல்படணும்னு சொன்னீங்க, எங்க செயல்பட்டிருக்கோம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. ராகுல் காந்தி இன்னைக்கு வைத்த அத்தனை குற்றச்சாட்டுக்கும் தேர்தல் ஆணையம் கேட்டிருக்கக்கூடிய எல்லா ஆவணங்களும் கொண்டு சென்று பாரியா தேர்தல் ஆணையம் நீ எவ்வளவு தப்பு பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு முகத்துல கரிய பூசுவாரா, இல்ல தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டு அவர் முகத்துல கரிய பூசிட்டு வருவாரா என்று நமக்கு தெரியல. இந்த மாதிரியான குறைபாடுகளும் முறைகேடுகளும் வாக்காளர் பட்டியலில் இருப்பது இப்போது மட்டும் கிடையாது. நம்ம தேர்தலை எப்போ நடத்த தொடங்கணுமோ அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. ராகுல் காந்திக்கு இன்னைக்கு தான் தெரியும் போல இருக்குது. அதனால தான் ஒரு நாற்பது பேரை வச்சு பெங்களூருடைய மத்திய தொகுதியில தரவுகளை எடுத்து பா அணுகுண்டே வெடிச்சாலும் எரிமலையே வெடிச்சாலும் எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமோ அதே மாதிரி இந்திய ஜனநாயகத்துல நாங்க வெளிவிட போகின்ற தரவுகள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தும். தேர்தல் ஆணையம் மட்டுமல்ல, இந்தியாவே ஆடப்போகுது. பாஜக ஆதரவாக இந்த தேர்தல் ஆணையம் எவ்வளவு முறைகேடு ஈடுபட்டிருக்கு பாருங்க, ஆவணங்களை விட போறோம், இந்தியாவே அதிர போகுதுன்னு சொன்னாரு. ஒரு நான்கு பேர் தவிர வேற யாரும் வந்து தேர்தல் ஆணையத்துல முறைகேடில் ஈடுபடுகின்ற அதிகாரி இருக்கிறாங்க, அவங்க பாஜக ஆதரவா செயல்படுறாங்க அப்படின்னு வேற யாரும் குற்றச்சாட்டு வைக்கல. நம்ம ராகுல் காந்தி மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா பல ஆவணங்களை விட்டுருக்கோம் பாருங்கோ, எப்படியெல்லாம் இருக்கு பாருங்கோ அப்படின்னு இது வரைக்கும் இல்லாதது போல இப்பதான் இருக்கிறது போல நம்ம ராகுல் காந்தி சொல்லி ஒரு பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் சிறப்பு வாக்காளர் திருத்தத்துக்கு தான் ஆதாரத்தை வெளியிட்டிருக்கின்றார். எதிர்கட்சிகள் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்துக்கு எதிராக பேசியிருக்காங்க. கிடையாது கிடையாது, தேர்தல் ஆணையமானது சரியாதான் வாக்காளர் திருத்தத்தை செய்யுது, பாருங்க எவ்வளவு குளறுபடி இருக்குது, இதெல்லாம் செய்யணுமா இல்லையா அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு சப்போர்ட்டாகத்தான் இந்த தரவுகளை விட்டிருப்பது போல தெரியுது. பாஜகவுக்கு எதிராக விட்டிருக்கிற மாதிரி தெரியல. ராகுல் காந்தி தன்னையும் அறியாம பாஜக மீது குற்றச்சாட்டு வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு தேர்தல் ஆணையம் சிறப்பு வாக்காளர் திருத்தத்துக்கு ஆதாரமாக ராகுல் காந்தி களத்தில் இறங்கிட்டாரு. ஸோ இது தேர்தல் ஆணையத்தை இன்னும் பலப்படுத்துமே அன்றி ஒருபோதும் பலவீனப்படுத்தாது. தேர்தல் ஆணையம் கேட்டிருக்கக்கூடிய தரவுகளை கொடுக்குறாரா? இந்த மாதிரி வழக்கிலிருந்து அவர் தப்பிக்க போறாரா? இந்த மாதிரி பொய் குற்றச்சாட்டுகளை இனிமேலும் சொல்லுவாரா? மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.